அடிகனமான பாத்திரம் அல்லது நான்ஸ்டிக் தவா ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து அளக்கிற டம்ளர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அளவுகள் தான் நான் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து இதில் வந்து நான் இப்போ ஊற்றிருக்கேன். அது கூடவே எந்த டம்ளரில் அளந்தமோ அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் சரி, ரேஷனில் வந்து நீங்கள் பச்சரிசி அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, அது வந்து இதில் போட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இப்போ அடுப்பெல்லாம் எதுவுமே பற்ற வைக்க வேண்டாம். இந்த மாவு வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா எதுவுமே கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கிக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாக ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து நெய் இல்லை அப்படின்னா சமையல் எண்ணெய் இருந்தால் அது கூட ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கினதுக்கப்புறமாக அடுப்பில் வச்சு அப்படியே சிம்மில் வச்சு கலக்குங்க போதும். நல்லா கிளறினீங்கன்னா அதுவாகவே அப்படியே அடியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். இப்போ மூடி திறந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா கட்டிகளே இல்லாமல் வரும். இப்போ வந்து இது கொழுக்கட்டை வந்து நான் இந்த மாதிரி சேஃபில் விற்கிது இல்லைங்களா, பிளாஸ்டிக் டைப்பில், அதில் வச்சு ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். அது வந்து எள்ளு பூரணம் செஞ்சுருக்கேன், அதை வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமாக நம்ம கைகளில் வந்து கொழுக்கட்டை செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சு இப்போ நான் கொஞ்சம் செஞ்சுருக்கேன். இது வந்து நம்ம ஆவியில் வந்து ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு அப்படின்னா சூப்பரான கொழுக்கட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இது வந்து விரிசலெல்லாம் எதுவுமே இல்லாமல் பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கூட இதில் வந்து எந்த இதுவுமே உங்களுக்கு இருக்காது. உள்ளே வந்து பூரணம் தனியாக அப்படியே நிற்கும், வெளியில் பூரணமெல்லாம் எதுவுமே வந்திருக்காது. அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் செஞ்சு வச்சு நைட் ஆனாலும் நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து எதுவுமே உங்களுக்கு விரிசல் விட்டு ஒன்றும் இதாகாமல் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு கிளறப்ப கட்டிகளாகும் அப்படின்னாலும் நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. அந்த மாதிரி பிகினர்ஸ் எல்லாம் பயப்படாமல் இது வந்து செய்யலாங்க. சாஃப்டாக பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.